Injambakkam மாநகராட்சியில் மருத்துவமனையில் போதிய வசதிகள் இல்லாததால் உயிர்கள் பறிபோவதாக போராட்டம் நடைபெற்று வரும் அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். போதிய மருத்துவ வசதி இல்லாததால் 3 வயது சிறுவன், 48 வயது பெண் உள்ளிட்டோர் உயிரிழந்த சோகம் ஏற்படுத்தியுள்ளது. அப்பகுதி மக்களிடையே அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது.
ஆரம்ப சுகாதார நிலையம், புறநகர் சமுதாய மருத்துவமனை, அது இல்லாமல் 108 அவசர சிகிச்சை பிரிவு, இந்த 3 மருத்துவமனையில் முதன் முதலாக இந்த அவசர சிகிச்சை பிரிவு வந்து மகாபலிபுரத்துலேருந்து ராயப்பேட்டை வரைக்கும் இடையில எங்கேயுமே வந்து இந்த அவசர சிகிச்சை பிரிவு கிடையாது. 108 ஆம்புலன்ஸ் சர்வீஸோடு இருந்து செயல்பட்டுட்டு வந்தது. எங்கேயாவது விபத்து நடந்துச்சு அப்படின்னா Injambakkam தான் அந்த உயிரை காப்பாற்றக்கூடிய கோல்டன் ஹவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பொன்னான நேரம், அந்த உயிரை காப்பாற்றி இங்கிருந்து தான் அரசு மருத்துவமனைக்கோ தனியார் மருத்துவமனைக்கோ கொண்டு செல்கிற நிலை இருந்தது. எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லை. கடந்த 2 மாதங்களுக்கு முன்னாடி பராமரிப்பு பணின்ற ஒரே ஒரு சின்ன போர்டை மட்டும் மாட்டிட்டு இரவோடு இரவாக இந்த இங்கிருந்த எக்யூப்மெண்ட் எல்லாம் வேற இடத்துக்கு மாற்றிட்டாங்க. நாங்கள் அதை வந்து ட்ரேஸ் அவுட் பண்ணி ஒவ்வொரு அதிகாரியாக வந்து கேட்கும்போது சிங்கப்பெருமாள் கோவிலுக்கு மாற்றப்பட்டதாக எங்களுக்கு தகவல் வந்தது. அதன் பிறகு நாங்கள் முறையாக சட்டமன்ற உறுப்பினர், சுகாதாரத்துறை அமைச்சர், டிஎம்எஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த பணிகளை எல்லாம் நிர்வகிக்கக்கூடிய டைரக்டர், அது மட்டும் இல்லாமல் மாநகராட்சி ஆணையர், அங்கே செயல்படுத்த வரக்கூடிய 108 உடைய இன்சார்ஜ் அந்த மேடம், கிட்டத்தட்ட இந்த மாமன்ற உறுப்பினர் இந்த 194வது வார்டோடைய இவங்க சுகாதார நிலைக்குழு உறுப்பினராக இருக்காங்க. இவங்களுக்கு அந்த தகவலை நாங்கள் முறைப்படி தெரிவிச்சிருக்கோம். ஆனால் தெரிவித்து ஒரு மாதத்துக்கு கடந்தும் இன்னும் சரியான இந்த இதே நிலை தான், அவல நிலை தான் தொடர்ந்துக்கிட்டு வருது. இதனால் எதற்காக இந்த நிலையில தான் நேற்று வந்து 3 வயது குழந்தை நிதிஷ் சுகுமார் என்பவருடைய குழந்தை, 3 வயசு குழந்தை நீரில் மூழ்கியது அடிப்படையில் இங்கே எத்தனை வந்து சேர்த்துருக்காங்க. இங்கே பிசிஆர்னு சொல்லக்கூடிய ஒரு ஐசியூவில் யூனிட்டில் இயங்கக்கூடிய ஒரு எக்யூப்மெண்ட்டும் கிடையாது. கையால் மேனுவலாக நம்ம எல்லாருக்கும் அது பொதுமக்கள் செய்யக்கூடிய கையால் செய்யக்கூடிய பிசிஆர் என்ற முறையை பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்குள்ளே.